Welcome Tamil stocks friends. November இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த வீடியோவில் ரெண்டு பெரிய முக்கியமான நிறுவனங்களை பற்றி பார்க்க போகிறோம். அது ரெண்டும் இப்போ வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு சிறந்த நிறுவனமாக இருக்கும். ஒரு தடவை வாங்கிட்டா விற்காமல் நீங்கள் அப்படியே விட்டுறலாம் லாங் டேர்முக்கு. ஆனால் அதே சமயம் அது என்ன விலைக்கு வாங்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னால் நவம்பர் இருபத்தேழாம் தேதி நேற்று முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் நூற்றி பத்து புள்ளி அதிகரித்து எண்பத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி இருபதில் க்ளோஸ் ஆகிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி பத்து புள்ளி அதிகரித்து இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சில் முடிஞ்சிருக்கு. நிஃப்டி பேங்க் இரநூத்தி ஒம்பது புள்ளி அதிகரித்து ஐம்பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழில் முடிஞ்சிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நேற்று ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் வர்த்தகமாகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு பதினெட்டு புள்ளி அதிகரித்து இருபத்தாறாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலில் வர்த்தகமாயிட்டு இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட் ஸ்லைடு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு எண்பத்தொம்போது ரூபா முப்பத்தோரு பைசா பைசாவாக ஸ்டேபிளாக இருக்குது. ஆபரண தங்கத்தோட விலை ஒரு கிராம் சென்னையோட விலை முப்பது ரூபா இறங்கி பதினோராயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாயாக இருக்குது, ஜிஎஸ்டி சேர்க்காம. ஆபரண தங்கம் எட்டு கிராம் ஒரு பவுனோட விலை இரநூத்தி நாற்பது ரூபா இறங்கி தொண்ணூற்றி நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாயாக இருக்குது ஒரு பவுனோட விலை. இப்போதைக்கு வாய்ப்பு நமக்கு இல்லை. வெள்ளி ஒரு கிராம் நூற்றி எண்பது ரூபாயாக இருக்குது. சரியான ஏற்றம் நேற்று வெள்ளி மட்டும் தனியாக நாலு ரூபா ஏறி இருக்குது ஒரு கிராமுக்கு. டாடா கோல்டு பீஸ் இடிஎஃப் முதலீடை பற்றி தெரிஞ்சவங்க, பங்குச்சந்தையை பற்றி தெரியாதவங்க எல்லாரும் முதலீடு பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு பீஸ் தான் இது. கோல்டு பீஸு பன்னெண்டு ரூபா இருபத்தோரு பைசாவில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு இறங்கணும் இன்னும். டாடா சில்வர் பீஸ் நேற்று சரியான ஏற்றம், சில்வர் மட்டும் ஏறி இருக்குது. என்னன்னு தெரில. உலக நாடுகள் வந்து சில்வரையும் கோல்டையும் வச்சு பெரிய அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் போய் நம்ம மாட்டிடக்கூடாதுன்றதான் என்னோட கருத்து. அதாவது பதினஞ்சு ரூபா எண்பத்தி நாலு பைசாவாக இருக்குது, நாற்பத்தோரு பைசா அதிகரிச்சிருக்கு நேற்று silver piece. Nippon India E T F gold BeES, இதுவும் டிஜிட்டல் கோல்டு தான். இதுவும் முதலீடை பற்றி எதுவுமே பங்குச்சந்தையை பற்றி உங்களுக்கு தெரியவே வேண்டியதில்லை. டிமேட் அக்கௌண்ட், ட்ரேடிங் அக்கௌண்ட் திறந்துக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். எல்லாரும் பயன்படுத்தலாம் இதை. முதலீட்டை பற்றி தெரிஞ்சவங்களும் செய்யலாம், தெரியாதவங்களுக்கு தான் முக்கியமாக இது வந்து ரொம்ப ஈஸியான விஷயமாக இருக்கும், பயன்படுத்திக்கங்க. அப்புறம் இந்த Nippon India Nifty fifty E T F BeES, இதுவும் நான் சொன்ன மாதிரியே தான். முதலீடை பற்றி தெரியாதவங்களும் வைக்கலாம், வாங்கி வச்சுக்கலாம். தெரிஞ்சவங்களும் இதை வாங்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஐம்பது கம்பெனிகளோட ஒரு மினியேச்சர் இரநூத்தி தொண்ணூத்தாறு ரூபா ஒரு பீஸோட விலை. நிஃப்டியோட அப்படி இண்டெக்ஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்குது. நாற்பத்தோரு பைசா நேற்று அதிகரிச்சிருக்கு. Nippon India Nifty next fifty junior BeES, இதுவும் ஐம்பது கம்பெனி தான். இதுவும் அதே மாதிரி தான் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா விலை, தொண்ணூற்றி நாலு பைசா இறங்கியிருக்கு. ஸ்டாக் ஸ்பிளிட் அறிவிக்கக்கூடிய நிறுவனங்களை பார்க்கலாம். நாலேஜ் மெரின் ஸ்டாக் ஸ்பிளிட் அறிவிக்கிறாங்க. ஒன் இஸ்ட் ரெண்டு. ஒரு பங்கு வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு பங்காக மாறிடும். ஃபேஸ் வேல்யூ வந்து பத்து ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபாயாவாக குறைஞ்சிரும். இவ்வளோ தான் வித்தியாசம். ரெக்கார்ட் டேட் வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி டிசம்பரில் பன்னெண்டாம் மாதம். நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. நம்ம டெய்லி இதை சொல்லிட்டா கேட்குறவங்களுக்கு போர் அடிக்கும். அதனால் இடையிடையே நான் சொல்லுவேன். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் குறித்து வச்சுக்கோங்க உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா. Knowledge marine company stock split வந்து ஒன் இஸ்ட் ரெண்டு.
இன்று இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கும் சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். அட்வென்ட் ஹோட்டல்ஸ் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க. சுப்ரீம் இன்ஃப்ரா இரண்டாம் காலாண்டு முடிவுகள் அறிவிக்கிறாங்க. மோனோ ஃபார்மா கேர் அவங்களும் இன்றைக்கி இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்க இருக்கிறாங்க. போனஸ் கொடுக்கக்கூடிய நிறுவனத்தை பார்க்கலாம். ஆத்தம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது போர்டு மீட்டிங் வந்து இன்றைக்கி நடக்குது. அந்த போர்டு மீட்டிங்கில் முடிவெடுப்பாங்க. போனஸ் குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுக்குரிய முடிவு இன்றைக்கி தெரிய வரும். இன்றைக்கி போர்டு மீட்டிங்கில் இருபத்தெட்டாம் தேதி எவ்வளோ போனஸ் கொடுக்கலாம், என்ன ரேஷியோவில் கொடுக்கலாம், எல்லா விவரமும் தெரியும். இந்த நிறுவனத்தை வச்சுருக்கிறவங்க கவனிச்சுக்கோங்க. இன்றைக்கி நியூஸில் உங்களுக்கு எல்லாம் இன்றைக்கி போர்டு மீட்டிங்கில் தெரிய வந்துடும். அப்புறம் வந்து right issue of shares, right issue of shares வந்து பட்டேல் இன்ஜினியரிங்கு அவங்க ஐநூறு கோடி நிதி திரட்டுற நோக்கத்தில் இந்த ரைட் இஷ்யூ பண்ணுறாங்க. இருபத்தெட்டு பதினொன்று போர்டு மீட்டிங் நடக்குது. பதிமூணாந்தேதி அறிவிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக பதிமூணாந்தேதி நவம்பரில் வந்து ரைட் இஷ்யூ குறித்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் போர்டு மீட்டிங்கில் அதோட ரேஷியோவெல்லாம் தெரியும். எத்தனை பங்கு வச்சுருந்தீங்கன்னா எத்தனை பங்கு கொடுப்பாங்க, இது எல்லாம் தெரியும். ரைட் இஷ்யூவை பற்றி நான் சுருக்கமாக சொல்கிறேன். அதாவது ரைட் இஷ்யூ வந்து ஒரு ஏற்கனவே பங்குகளை வச்சுருக்க ஷேர் ஹோல்டருக்கு வந்து நிறுவனம் வந்து நிதி திரட்டுற நோக்கத்தில் பங்குகளை கொடுப்பாங்க, புதிய பங்குகளை. ஆனால் அந்த பங்குகள் நீங்கள் ஏற்கனவே வச்சுருக்க பங்குகளை விட விலை கம்மியாக டிஸ்கவுண்ட்டில் கொடுப்பாங்க, ப்ரீமியமில் கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிற போது நீங்கள் ஐபிஓ விண்ணப்பிக்கிற மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டில் உங்கள் செக்யூரிட்டிலே நீங்கள் போய் வாங்கலாம். அப்படி அப்ளை பண்ணி விண்ணப்பிச்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதை வந்து நீங்கள் வாங்கி வைக்காமல் விட்டுட்டிங்கன்னா உங்கள் ஸ்டாக்கோட மதிப்பு குறைஞ்சிரும். நீங்கள் வாங்காமல் இதிலேருந்து ஒதுங்கி இருந்தீங்கன்னா விண்ணப்பிக்காமல் உங்கள் மதிப்பு குறைஞ்சிரும். ஏன்னா அவங்க டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் வந்து இதை விண்ணப்பிச்சு இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இதை பற்றி நிறையா பேசலாம், நான் சுருக்கமாக சொல்கிறேன். அப்புறம் வந்து இதை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு விற்கவும் செய்யலாம். இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்கும். கம்பெனி கொடுக்குற ஷேரை நீங்கள் வேறவங்களுக்கு விற்கவும் செய்யலாம். அந்த வசதி இதில் இருக்குது. அதை வந்து நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கங்க. அப்படி பயன்படுத்தாட்டி என்ன ஆகும்னா, இப்போ வந்து இது வந்து உங்களுக்கு அந்த மதிப்பு, இப்போ இன்னும் நீங்கள் வந்து பத்து ரூபாய்க்கு ஒரு ஷேர் வாங்கி வச்சுருக்கீங்க இந்த நிறுவனத்தில், இவங்க ஒரு அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கிறோம் டிஸ்கவுண்ட்டில். அப்போ அஞ்சு ரூபா ஷேரை நீங்கள் வாங்கும் போது உங்கள் பத்து ரூபாய்க்கு இருக்க ஷேரோட உங்களோட வேல்யூ வந்து ஏழு ரூபா ஐம்பது காசுக்கு வந்துடும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வேல்யூ குறைஞ்சிரும். நிறையா பங்கு, விலை கம்மியான பங்கு நிறையா உங்களுக்கு கிடைக்கும் போது அந்த மாதிரி இருக்கிறனால இதை நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு நீங்கள் பணம் வந்து இனிஷியல் அமௌண்ட்டு ஃபஸ்ட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் மூணு முறையாக அதை கட்டுற மாதிரி வசதி இருக்குது. அவங்க கால் பண்ணுவாங்க, ஃபைனல் கால் மூணு கால் இருக்குது. அந்த ஃபைனல் கால்குள்ளே நீங்கள் பணத்தை கட்டி முடிச்சிடணும். இந்த ஸ்டாக் வந்து ப்ரீமியமில் தான் கொடுப்பாங்க. சில கம்பெனிகள் டிஸ்கவுண்ட் ரொம்ப டிஸ்கவுண்ட்டில் கொடுப்பாங்க. இந்த சுஸ்லான் எனர்ஜியெல்லாம் எட்டு ரூபாய்க்கு இருந்தப்போ அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. எட்டு ரூபாய்க்கு பங்கு விலை இருந்தப்போ இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், அப்போ வந்து எட்டு ரூபாய்க்கு இருந்துச்சு. உங்களுக்கு வந்து இந்த ரைட் இஷ்யூ வந்து அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. பார்த்துங்க எவ்வளோ வித்தியாசம்னு. அப்போ சுஸ்லானோட நிலமை ரொம்ப மோசமாக இருந்துச்சு, ரொம்ப நெகட்டிவ் நியூஸில் இருந்துச்சு அது. அப்போ அந்த மாதிரி அது நடந்தப்போ இருந்துச்சு. ரிலையன்ஸில் ரைட் இஷ்யூ பண்ணாங்க.
சவுத் இந்தியன் பேங்கில் நிறைய அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி ரைட் இஷ்யூவை பற்றி நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கறணும். அவங்க வந்து ஐநூறு கோடி ஃபண்ட் ரைசிங் பண்ணுறதுக்காக இந்த ரைட் இஷ்யூ பண்ணுறாங்க. போர்டு மீட்டிங் இன்றைக்கி நடக்குது. இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன ரேஷியோ, எவ்வளோ பணம், எவ்வளோ ரூபா விலைக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க ஒரு ஷேருன்றது. பட்டேல் இன்ஜினியரிங் வச்சுருக்கவங்க இதை கவனிச்சுக்கோங்க. நண்பர்களே, தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு வாரமாக வந்து முதலீட்டு வாய்ப்பு இருக்க நிறுவனங்கள் நிறைய பார்த்தோம். அதில் நிறையா நிறுவனங்களில் இப்போ வாய்ப்பு நமக்கு கிடச்சிருச்சு, அதை பயன்படுத்திப்பீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா ரொம்ப லோ வேல்யூவில் தான் நம்ம எல்லா முதலீட்டு வாய்ப்பை தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் குறிப்பிடத்தக்க நிறுவனம்னு பார்த்தா Tata steel, Hindustan copper, Kaynes tech, N T P C, power grid, இப்படி நிறையா நிறுவனம் இன்னும் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்ச நிறுவனங்கள். இதெல்லாம் லாங் டேர்முக்கு தான் எல்லாமே வாங்கிட்டு வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அந்த வரிசையில் அடுத்து நீண்ட, அதாவது கண்ணு கெட்டும் தூரத்தில் வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா ரெண்டு மாதம் ஆகலாம், மூணு மாதம் கூட ஆகலாம், ஆனால் வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் கை கெட்டும் தூரம்னா பக்கத்தில் ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ளே வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி தான். கண்ணு கெட்டும் தூரம்னா தூரத்தில் இருக்குது, பார்க்கத்தான் முடியும், ஆனால் வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீண்ட கால நோக்கத்துக்கு வச்சுக்கிறக்குள்ள நிறுவனங்கள் தான் இதெல்லாம். இதெல்லாம் வாங்கிட்டு இப்போ இன்ட்ராடே பண்ணுறதுக்கெலாம் இல்லை. அது மாதிரி உள்ள நிறுவனங்கள் இப்போ நீங்கள் வந்து மறந்துடுவீங்க. இப்போ ரெண்டு மாதம் கழித்து இந்த வாய்ப்பு கிடைக்கும், அப்போ மறந்துடுவீங்க. ஏன்னா நம்ம சொன்னோடனே அன்றைக்கே கிடைக்காது. சில நிறுவனங்கள் அன்றைக்கே கிடைக்கும், சில நிறுவனங்கள் ஒரு வாரம் கழித்து வாய்ப்பு கிடைக்கும், சில நிறுவனங்கள் ரெண்டு மூணு மாதம் கழித்து கிடைக்கும். ஆனால் எப்படி வாய்ப்பு கிடைக்கிறப்ப அதை பயன்படுத்திக்கணும்னா நீங்கள் அந்த விலைகளை குறித்து வச்சுக்கிட்டு அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு வரணும். அப்போ தான் அந்த கரெக்டான விலை, சீப்பான விலையில் நீங்கள் வாங்க முடியும். இல்லாட்டி கூடுதல் விலை கொடுத்து வாங்கி மாட்டிக்கிற கூடாதுன்னு தான் நம்ம இவ்வளோ யோசனை சொல்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிருவீங்க. அதே மாதிரி இப்போ பாருங்கள், பாரதி ஏர்டெல் பார்ப்போம். வாய்ப்பு வந்து கண்ணு கெட்டும் தூரத்தில் இருக்குது. ஒரு மாதம் ஆகலாம், ரெண்டு மாதம் கூட ஆகலாம். அதே சமயத்தில் பார்த்தா ஃபைனான்சியல் ரெவென்யூ எல்லாம் ஆண்டுக்காண்டு அதிகரிச்சுட்டு இருக்குது. காலாண்டில் வந்து ரெவென்யூ வந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. காலாண்டுலையும் நிகர வருமானம் சென்ற ஆண்டு ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு கோடி, இந்த ஆண்டு முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு கோடியாக நாலு மடங்குக்கு மேலே உயர்ந்திருக்கு நிகர வருமானம். அதே மாதிரி காலாண்டுக்கு சென்ற ஜூனில் வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கோடி, இந்த காலாண்டு செப்டம்பரில் ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு கோடியாக உயர்ந்திருக்கு பாரதி ஏர்டெல். ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கை பொறுத்தவரை குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. எஃப்ஐஐ ஹோல்டிங்கை அதிகரிச்சிட்ருக்காங்க. செப்டம்பரில் இருபத்தி நாலு சதவீதம் இருந்தது, இப்போ ஜூன் இப்போ வந்து செப்டம்பரில் ஜூனில் இருபத்தி நாலு சதவீதம், இப்போ செப்டம்பரில் இருபத்தி ஏழு சதவீதமாக அதிகரிச்சிருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் சென்ற காலாண்டை விட இந்த காலாண்டு கொஞ்சம் அதிகரிச்சிருக்காங்க. பப்ளிக்கை பொறுத்தவரையில் டிசம்பரில் பதினொன்று புள்ளி இருபத்தஞ்சி சதவீதமாக இருந்துச்சு, இப்போ பத்து புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதமாக கொஞ்சமாக குறைச்சிருக்காங்க ஹோல்டிங்கை. ஸ்டாக் வந்து பாசிட்டிவ் நிறையா இருக்கலாம், ஆனால் பாசிட்டிவ்லாம் நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நமக்கு நெகட்டிவ் தெரிஞ்சால் தான் அந்த நிறுவனத்தில் முதலீடு பண்ணலாமா வேணாமான்னு நம்ம முடிவு எடுக்க முடியும். பாசிட்டிவை பற்றி பேசுறதுனால பெரிய பலன் இருக்குதா எனக்கு தெரியல. அதிக கடன் உள்ள நிறுவனம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படி ரெண்டு புள்ளி ஒரு ட்ரில்லியன் கடன் இருக்குது. டெபிட் டு ஈக்விட்டி ரேஷியோ ரெண்டு புள்ளி முப்பத்தி ரெண்டு மடங்காக அதிகரிச்சிருக்கு. ஆப்பிரிக்காவில் பொருளாதார நிலையற்ற தன்மை மற்றும் நாணய ஏற்ற இறக்கம், பண மதிப்பு ஏறி இறங்கி விழுந்ததுனால இவங்க பண்ணுற முதலீடுலேருந்து நிறையா நஷ்டங்கள் ஏற்படும். அதையும் அந்த அழுத்தத்தையும் இந்த நிறுவனம் ஏ மேற்கொண்டு வர்றாங்க. இன்னொன்று என்னடா, ஃபைவ் ஜி நெட்வொர்க்கை மேம்படுத்துறதுக்கு அதிகமான முதலீடு தேவைப்படுது. அதிக செலவு, நிதி செலவுகளால் நிறுவனம் அந்த வர்ற வருமானத்தில் பதினஞ்சு சதவீதம் இதுக்கே போயிடுது. இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால தான் இது வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருக்குது இப்போ நிறுவனத்துக்கு. சில காலாண்டுகளாக வந்து ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸும் நல்லா இழந்திருக்கு இப்போ ரெண்டு மூணு காலாண்டா இடையில இதெல்லாம் இருக்குது. அது போக இதை விட முக்கியமான நெகட்டிவ்னு பார்த்தோம்னா ப்ரமோட்டர் ஸ்டாக்கை செல் பண்ணதான். இது வந்து முதலீட்டாளர்கள் மத்தியில் பெரிய நம்பிக்கையை கெடுத்திருக்கு இந்த பாரதி ஏர்டெல்லில். எதிர்காலத்தில் இந்த சிக்கல்கள்லாம் கடந்து இவங்க வருவாங்கன்னு முதலீட்டாளர்கள் நம்பிக்கை வச்சுருக்காங்க இந்த நிறுவனத்து மேலே. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு, லோ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று, க்ளோசிங் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சில் க்ளோஸ் ஆகிருக்கு நேற்று. பிஇ ரேஷியோ வந்து முப்பத்தொன்று புள்ளி எண்பத்தி நாலு, செக்டார் பிஇ ஐம்பத்தி ரெண்டு, பிஇ ரேஷியோ பரவாயில்லாமல் இருக்குது. புக் வேல்யூ பொறுத்தவரை நூற்றி ஐம்பது ரூபா, பதினாலு டைம் அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம் புக் வேல்யூ. ஆனால் இது ஒரு மோனோபோலி ஸ்டாக் மாதிரி தான் இருந்தாலும் புக் வேல்யூ வந்து நூற்றி ஐம் பதினாலு டைம்ங்கிறது ரொம்ப அதிகமாக தான் தெரியுது. அதே மாதிரி இந்த நிறுவனத்தெலாம் நீங்கள் ஒரு முறை வாங்கிட்டா அதை அப்படியே உங்கள் லைஃப்க்கு விட்டுறணும் எதிர்காலத்துக்கு. அந்த மாதிரி ஒரு நிறுவனம், ரொம்ப நீடித்து நிலைக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஏன்னா இவங்க இருக்கிற துறை உங்களுக்கு தெரியும், இதை தவிர்த்து நம்ம வாழ முடியாது. அதனால் இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிட்டு இதில் முதலீடு பண்ணணும். நீண்ட கால நோக்கத்துக்கு முதலீடு பண்ணுங்கள். அதே சமயத்தில் இதெல்லாம் அவங்க ஓவர் கம் பண்ண பண்ணி வரணும். பெரிய சவால் இருக்குது இதுலலாம். கடன்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதெல்லாம் தாண்டி அவங்க வந்தாங்கன்னா நிச்சயம் இந்த நிறுவனம் எதிர்காலத்தில் பெரிய அளவில் போகும். அதை நம்பித்தான் நிறுவனத்துக்கு அதிக மதிப்பை கொடுக்குறாங்க இவங்க. அதே சமயத்தில் இது வந்து நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் முதல் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். நீங்கள் யோசிச்சு முடிவெடுங்க. ஆனால் இது வந்து கண்ணு கெட்டும் தூரத்தில் தான் இருக்குது, நீண்ட தூரத்தில் இருக்குது, கொஞ்சம் நாளாகலாம். நீங்கள் அதனால் மறந்துடாமல் குறித்து வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கிடைச்சா அதிர்ஷ்டம் தானே, அந்த விலைக்கு வாங்கினீங்கன்னா நல்லது தானே எதிர்காலத்தில் பயன்படுத்துறதுக்கு. இப்போ அதிக விலையில் வாங்கியிருந்தீங்கன்னா கூட அது ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து ரொம்ப அதிக விலை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு காலம் வீணாகும். இப்போ இந்த விலையை வந்து இப்போ நீங்கள் கொடுத்துருக்க விலை அடுத்த ஒரு வருஷம் கழித்து திரும்ப இந்த விலைக்கு வந்து இருக்கும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்? போன வருஷம் ஓடி ஓடி போய் இந்த விலைக்கு வாங்கினோம், இந்த வருஷம் அந்த விலையில் அமைதியாக கிடக்கு அப்படின்னு இருக்கும். அதெல்லாம் ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் முதல் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பற்றி பார்ப்போம். இதுவும் கண்ணு கேட்டிய தூரத்தில் தான் இருக்குது, வாய்ப்பு கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. இதை குறித்து வச்சுக்கோங்க. ஆண்டுக்காண்டு ரெவன்யூ வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதேமாதிரி காலாண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெவன்யூ அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. நிகர வருமானத்தை பொறுத்தவரையில் ஆண்டுக்காண்டு சென்ற ஆண்டு அறுபத்தொம்போதாயிரத்தி அறநூற்றி இருபத்தோரு கோடியாக இருந்திருக்கு. இப்போ அறுபத்தொம்போதாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தெட்டு கோடியாக சமமாக இருக்குது நிகர வருமானம். அப்புறம் காலாண்டுக்கு பார்த்தோம்னா இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு கோடி ஜூன் காலாண்டில். செப்டம்பரில் பதினெட்டாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு கோடியாக நல்லா விழுந்திருக்கு. இப்போ எஃப்ஐஐ வந்து ஹோல்டிங் ஜூனில் பத்தொம்பது புள்ளி ரெண்டு சதவீதமாக இருக்குது. இப்போ செப்டம்பரில் பதினெட்டு புள்ளி அறுபத்தி நாலு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. எஃப்ஐஐ வந்து ஹோல்டிங்கை குறைச்சிருக்கிறாங்க.
மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் ஜூனில் ஒம்பது புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதம், இப்போ செப்டம்பரில் வந்து ஒம்பது புள்ளி அறுபத்தாறு சதவீதமாக அதிகரிச்சிருக்கிறாங்க இதை மியூச்சுவல் ஃபண்டு. அப்புறம் பொதுமக்களை பொறுத்தவரை ஹோல்டிங்கை கொஞ்சம் அதிகரிச்சிருக்கிறாங்க. கடந்த அஞ்சு ஆண்டுகளாக வருமான விற்பனை வளர்ச்சி விகிதம் எட்டு புள்ளி தொண்ணூத்தஞ்சு சதவீதமாக இருக்குது. அதே சமயத்தில் இந்த ஆண்டுக்காண்டு பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி அறுபத்தேழு சதவீதமாக ரொம்ப மோசமாக இருக்குது விற்பனை வளர்ச்சி. தொடர்ந்து கடன் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஃபைவ் ஜி வெளியீடு மற்றும் புதிய எரிசக்தி திட்டங்களில் நிறுவனம் வந்து கடனை அதிகரிச்சுட்டே வர்றாங்க. அதே மாதிரி வருவாயுடன் ஒ-, ஒப்பிடும்போது பிஇ ரேஷியோ ரொம்ப அதிகமாக இருக்குது. குறியீடு பங்கு சந்தை குறியீடுகளை விட நிறுவனம் வந்து செயல்திறன் குறைஞ்சு காணப்படுதுன்னு சொல்லி கவலையை தெரிவிக்கிறாங்க. இது வந்து பின்ன எதிர்காலத்தில் வந்து இந்த இதெல்லாம் கடந்து வ-, வரும்னு சொல்லி நம்பலாம். இந்தியாவோட தலை சிறந்த நிறுவனம் இவங்க தான். அந்த நம்பிக்கையில் தான் நம்பி வ-, இது முதலீட்டாளர்கள் இருக்காங்க. நிறுவனம் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு வரைக்கும் போயிருக்கு. லோ வந்து ஆயிரத்தி நூற்றி பதினாலு வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் நேற்று வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணில் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇ ரேஷியோ இருபத்தி அஞ்சு, செக்டார் பிஇ முப்பத்தி எட்டு, புக் வேல்யூ அறநூற்றி அஞ்சு, ரெண்டு புள்ளி ஐம்பத்தெட்டு டைமாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஹையை தாண்டி ஆயிரத்தி அறநூறை உடச்சி மேலே போகவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் மேலே போனாலும் அதே சமயத்தில் லாங் டேர்முக்கு வச்சுக்கிறதுக்கு இப்போ உள்ள விலை சரியான விலை இல்லை, நல்லா இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயிரத்தி நானூற்றி எண்பதுக்கு முதல் வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறேன். லாங் டேர்முக்கு வச்சுருக்கவங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாங்கிறது என்னோட சொந்த கருத்து. நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாடுங்க. ஆயிரத்தி ஆயிரத்தி நானூற்றி எண்பதில் தான் முதல் வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்திக்கங்க. நீண்ட கால நோக்கத்துக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு சிறந்த நிறுவனமாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் இவங்க எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி வந்துடுவாங்க. ஏன்னா இந்தியாவோட தலை சிறந்த ஒரு தூண் இவங்க தான். அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நண்பர்களே, ஜெயபிரகாஷ் பவரை பற்றி பார்ப்போம். ஏற்கனவே பல முறை பார்த்துட்டோம், அதனால் விரிவாக பார்க்க வேணாம், சுருக்கமாக பார்ப்போம். இது ஒரு பென்னி ஸ்டாக்கு, லாட்ரி சீட்டு போல் பயன்படுத்திக்கங்க. அதிக ப அதிக பணத்தை முதலீடு பண்ணிடாதீங்க. இது ஒரு பெரிய மல்டி பேக்கர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் ஒன்றும் இல்லாமல் கீழே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம எதுவுமே உறுதிப்படுத்தி யாராலையும் சொல்ல முடியாது. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை இருபத்தி ஏழு ரூபா எழுபது பைசா, லோ பன்னெண்டு ரூபா முப்பத்தாறு பைசா, க்ளோசிங் பதினெட்டு ரூபா அறுபத்தஞ்சு பைசாவில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஒரு ஏற்றம் நல்லா ஏறிச்சு, அப்புறம் டக்குன்னு இறங்கிக்கிட்டு இருக்குது. பிஇ ரேஷியோ பொறுத்தவரையில் பதினேழு, செக்டார் பி இருபத்தி ஏழாக இருக்குது. புக்கு வேல்யூ வந்து பதினெட்டு ரூபா பத்தொம்போது பைசா. ஒரு டைம் புக் வேல்யூவில் தான் இப்போ வர்த்தகமாயிட்டு இருக்குது. ஃபைனான்சியலை பொறுத்தவரையில் பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ரெவென்யூ, ஆர்ஓஇ, நெட் ப்ராஃபிட்டு எல்லாமே குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. முதல் வாய்ப்பு பதினெட்டு ரூபா இருபது பைசாவில் இருக்கிறதா பார்க்குறேன். ஒரு பகுதியை முதல் வாய்ப்பு பதினெட்டு ரூபா இருபது பைசா, ரெண்டாவது வாய்ப்பு பதினேழு ரூபா எழுபது பைசாவுக்கு இருக்குது. அதே மாதிரி இதை வந்து நீங்கள் லாங் டேர்முக்கு விட்டுருங்க ஒரு பகுதியை. வோடாஃபோன் ஐடியாவில் நம்ம அப்படி தான் சொல்லியிருந்தோம். லாங் டேர்முக்கு ஒரு பகுதியை விட்டுட்டு ஒரு பகுதியை வந்து நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணிக்கோங்க. அந்த விட்டுருக்க ஒரு பகுதியை மறந்துடுங்க. எதிர்காலத்தில் வந்தால் வரட்டும்னு லாட்ரி சீட்டை வாங்கிட்டு எப்படி இருப்பீங்களோ அது மாதிரி விட்டுருங்க. எஃப்ஐஐ வந்து ஹோல்டிங்கை குறைச்சிக்கிட்டே போகிறாங்க. மியூச்சுவல் ஃபண்டை பொற பொறுத்தவரையில் ஹோல்டிங்கை அதிகரிச்சுட்டு போகிறாங்க.
அதனால் இதை நீங்கள் கவனத்தில் வச்சு முடிவு பண்ணுங்கள். தயவு செஞ்சு நான் மறுபடியும் சொல்கிறது, அதிக பணத்தை போய் முதலீடு பண்ணிடுறாங்க. நமக்கு கிடைச்சா ஒரு ஒரு ஆயிரம் ஷேர் ஐநூறு ஷேரில் நீங்கள் விட்டால் கூட அது பின் பிற்காலத்தில் மல்டி பேக்கரானால் பெரிய அமௌண்ட்டு கிடைக்கும். அது அப்படியே ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் நல்ல அமௌண்ட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் போட்டுங்க. ஒருவேளை நீங்கள் அதிக பணத்தை முதலீடு பண்ணிட்டீங்கன்னா அது கீழே போயிடுச்சுன்னா உங்களால் அந்த தாங்கிக்கிற முடியாது. அதனால் அதை கவனத்தில் வச்சு முடிவு பண்ணுங்கள். நமக்கு நிறைய கம்பெனி இருக்குது, இந்த ஒரு கம்பெனி தான் இல்லை. ஒரு கம்பெனி நமக்கு ரேட்டு நம்ம சொன்ன ரேட்டுக்கு கிடைக்கல, அது கைவிட்டு போயிடுச்சுன்னா அதை பற்றி பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. அது நம்ம கிடைக்கலன்னா அது கிடைக்காம இருந்திருக்கு, அவ்வளோதான். அது நம்ம கையில் இல்லை. அடுத்தடுத்த நிறுவனங்கள் நிறையா இருக்குது, நல்ல நிறுவனங்களாக வாங்கிக்கலாம். இதை தான் நான் வாங்கணும்னு அப்படிலாம் எதுவும் கிடையாது. அது ஒரு சில சமயம் நீங்கள் கிடைக்கலன்னு விட்டுட்டு மிஸ் பண்ணி கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு வருஷம் கழித்து நீங்கள் நினச்ச விலையை விட கீழே வந்து அது கிடக்கும். அதெல்லாம் இயற்கை. அதனால் அதெல்லாம் யோசித்து அவசரப்படாமல் பொறுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். நீண்ட கால முதலீட்டுக்கு எல்லாத்தையுமே பாருங்கள், அது மாதிரி பயன்படுத்திக்கங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. தமிழ் ஸ்டாக் சேனல் ஆதர ஆதரவு அளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.